உங்கள் வீட்டில் நடைபெறும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் சிறந்த முறையில் பிரிண்டிங் செய்து தரப்படும். Sai printers, Uthukottai, Tiruvallur road.
Kamarajar மதிய உணவு திட்டத்தை ஏற்படுத்தினார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
செகண்ட், தேர்ட் எடுத்து அதிக மதிப்பெண்கள் பெற்று அடுத்த வருடம் இதே போன்று பல்வேறு பரிசுகளை பெற வேண்டும்.
கர்ம வீரர் காமராஜ் அவர்களின் பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக தமிழ்நாடெங்கும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அனைத்து பள்ளிகளிலும் சிறப்பான நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்யப்பட்டு இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நம்முடைய பள்ளியில் ஊத்துக்கோட்டை வட்டார நாட்டார் ஐக்கிய சங்கத்தின் சார்பில் ஒவ்வொரு வருடமும் கல்வி சேவையில் சிறப்பான முறையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகிகள் நம்முடைய பள்ளிக்கு இன்று கடந்த ஆண்டு சிறப்பான சேவைகளை செய்துள்ளார்கள். அவர்களை நம்முடைய பள்ளியின் சார்பாக வரவேற்கிற ஒரு நிகழ்ச்சியாக ஊத்துக்கோட்டை வட்டார நாட்டார் ஐக்கிய சங்கத்தின் தலைவர் அன்புமிகு பாசமிகு டி பரமசிவா அவர்களையும், செயலாளர் டி தங்ககுமார் அவர்களையும், பொருளாளர் எம் பூபாலன் நிலையத்தில் ஒரு கிளையை நிறுவி இன்று வரை ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பான கல்வி சேவையை மேற்கொண்டு ஏழைகளின் நலன் கருதி பல்வேறு சேவைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சேவை அந்த சங்கத்தை நம்முடைய
எக்ஸாம்பிளா எடுத்துட்டு இப்ப படிக்கிற மாணவர்களும் நாம இந்த கல்வியாண்டுல
பிள்ளைங்க படிப்புக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதனால எல்லா பிள்ளைங்களும் நல்லா படிங்க.
ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் எடுத்து அதிக மதிப்பெண்கள் பெற்று அடுத்த வருடம் இதே போன்று பல்வேறு பரிசுகளை பெற வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உங்கள் இடத்துல வரணும். ஆகவே நேரம் இன்மை காரணமாக அனைவரையும் வருக வருக என வரவேற்று அமர்கிறேன். நன்றி.
கவித்தமிழே, நான் உயிரென போற்றும் உயிர்த்தமிழே, என முத்தான வார்த்தைகளால் மூழ்கடித்த முத்தமிழே, என் தாய் போற்றி வளர்த்த தாய் மொழியாகிய தமிழ் மொழியை வணங்கி அவ்வையவர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விருதுநகரின் வீரன், படிக்காத மேதை, எளிமை எளிமையின் தலைவன், கரைப்படியா கரங்களுக்கு சொந்தக்காரரான கர்ம வீரர் காமராசரை பற்றி தான் நான் இங்கு பேச வந்துள்ளேன். இவர் ஜூலை மாதம் பதினைந்தாம் நாள் தமிழகத்தில் உள்ள விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தார். இவர் தாயார் சிவகாமி அம்மையார் ஆவார். இவர் தந்தையார் குமாரசாமி நாடார் ஆவார். இவரது இயற்பெயர் காமாட்சி என்பதாகும். இவரது அம்மா இவரை செல்லமாக ராசா ராசா என்று அழைப்பார். இதுவே பிற்காலத்தில் காமராசராக மாறியது. இவர் தலைவர்களின் பேச்சுகளால் கவரப்பட்டது. தன் பதினாறாவது காங்கிரஸில் தன்னை இணைத்துக் கொண்டார். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும், வயிறு காய்ந்தால் படிப்பது எப்படி? இதனால் காமராசர் மதிய உணவு திட்டத்தை ஏற்படுத்தினார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
முதலமைச்சராக இருந்திருக்காங்க. அவங்க கல்விக்கு தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதை முன்னிட்டு ஏழை பிள்ளைங்களை இதுனாங்க, சத்துணவும் அவங்க தான் இது பண்ணியிருக்காங்க. அதனால் பிள்ளைங்க படிப்புக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதனால எல்லா பிள்ளைங்களும் நல்லா படிங்க. அன்பான வேண்டுகோளுக்கு நன்றி, வணக்கம்.
கவித்தமிழே நான் உயிரென போற்றும் உயிர் தமிழே, என முத்தான வார்த்தைகளால் மூழ்கடித்த முத்தமிழே, என் தாய் போற்றி வளர்த்த தாய் மொழியாக தமிழ் மொழியை வணங்கி அவ்வையவர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விருதுநகரின் வீரன், படிக்காத மேதை, எளிமை எளிமையின் தலைவன், கரைப்படியா கரங்களுக்கு சொந்தக்காரரான கர்ம வீரர் காமராசரை பற்றி தான் நான் இங்கு பேச வந்துள்ளேன். இவர் ஜூலை மாதம் பதினைந்தாம் நாள் தமிழகத்தில் உள்ள விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தார். இவர் தாயார் சிவகாமி அம்மையார் ஆவார். இவர் தந்தையார் குமாரசாமி நாடார் ஆவார். இவரது இயற்பெயர் காமாட்சி என்பதாகும். இவரது அம்மா இவரை செல்லமாக ராசா ராசா என்று அழைப்பார். இதுவே பிற்காலத்தில் காமராசராக மாறியது. இவர் தலைவர்களின் பேச்சுகளால் கவரப்பட்டது. தன் பதினாறாவது வயதில் காங்கிரஸில் தன்னை இணைத்துக் கொண்டார். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும், வயிறு காய்ந்தால் படிப்பது எப்படி? இதனால் காமராசர் மதிய உணவு திட்டத்தை ஏற்படுத்தினார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மேலும் உண்மை செய்திகளுக்கு நமது அக்ஷய பாத்திரம் செய்தி சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.